வணக்கம். துரோகம், துரோகம், துரோகம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே துரோகம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? நம்ம மனசை கஷ்டப்படுத்தி நமக்கு துரோகம் பண்ணவங்க இங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் நமக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் நமக்கு துரோகம் பண்ணத்தான் போறாங்க. ஆனாலும் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சூழ்நிலையில நமக்கு பண்ண அந்த துரோகத்தினுடைய அந்த வலியையும் வேதனையையும் இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க, அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்போம். அந்த வலியில இருந்தும் வேதனையில இருந்தும் நம்மளால மீண்டு வர முடியுமா அப்படின்னா கட்டாயமா முடியுங்க. ஆனா அடியோட அதை வந்து ஒழிச்சிட முடியுமா, அந்த வலிய வந்து தூக்கி போட்டுற முடியுமா அப்படின்னா அது வந்து கேள்விக்குறியாதான் இருக்கு. யாரோ ஒருத்தர் நமக்கு பண்ண துரோகத்துக்காக நாம ஏங்க கஷ்டப்படணும்? யோசிச்சு பாருங்க. அவன் பண்ணிட்டு அவன் சந்தோஷமா அவனுடைய வாழ்க்கையில இருக்கான். ஆனா நாம மட்டும் அதை கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் அழுமூஞ்சித்தனமாவே உட்கார்ந்துட்டு இருக்கிறது சரியா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆனா ஒரு விஷயத்த நான் அடிச்சு சொல்லுவேன், சத்தியமா சொல்லுவேன், நமக்கு துரோகம் பண்ணாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய அத்தியாயத்துல நம்ம முடிஞ்சிட்டோம். அவங்க நம்மள தொலைச்சிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இதுக்கு மேல அவங்களுடைய வாழ்க்கையில நம்மள தேட போறது கிடையாது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நாமளும் அவங்கள தேட போறது கிடையாது. சோ அவங்களுடைய வாழ்க்கையில நமக்கான அத்தியாயம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. சோ இதுக்கு மேல அவங்கள நினைச்சு தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. ஆனா இழப்பு அப்படிங்கிறது இந்த துரோகம் பண்ணாங்க பாத்தீங்களா அவங்களுக்கு தானே தவிர நமக்கு கிடையாது அப்படிங்கறத தயவு செஞ்சு ஒவ்வொருத்தருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி துரோகம் பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்களா, அப்பயாவது நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இவங்க துரோகம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய உண்மையான முகம் நமக்கு தெரிஞ்சிருக்குதே அப்படின்னு அதை நினைச்சு நம்ம சந்தோஷம்தான் பட்டுக்கணுமே தவிர அதை நினைச்சு நம்மளுடைய வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் நம்ம கவலைப்பட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கறத அவசியமே கிடையாதுங்க. இழப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு தானே தவிர நமக்கு இல்லை அப்படிங்கறத தயவு செஞ்சு தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, அவன் தான் ஏதோ தெரியாம தனமா துரோகம் பண்ணிட்டான், கஷ்டப்படுத்திட்டான், விட்டுரு, அதை மன்னிச்சு நீ ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சொல்றவங்க ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த துரோகத்தினுடைய வலியையும் வேதனையையும் அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மத்தவங்க எல்லாம் ஈஸியா சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்கங்க. சில சமயம் நமக்கு துரோகம் பண்ணவங்க கூடவே சேர்ந்து ஒரு சில கட்டத்துல நம்மளுடைய வாழ்க்கையில அவங்க கூடவே நம்ம பயணிக்கக்கூடிய கட்டம் வரும். அந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, கட்டாயமா அதெல்லாம் நம்ம வந்து ஒரு நரகத்துல நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலை தான் நமக்கு கொடுத்துருக்கோம். சோ இது உண்மையாவே சொல்றேன், இது ரொம்பவே வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு துரோகம் பண்ணவங்க கூடவே சேர்ந்து ஒரு சில காலம் நம்ம பயணிக்கக்கூடிய அந்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா? இந்த அனுபவம் கட்டாயம் இங்க நிறைய பேருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தா மறக்காம நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த துரோகம் பண்ணவங்களை நம்மளுடைய வாழ்க்கையில மறுபடியும் எப்பயாவது நம்ம சந்திக்கக்கூடிய அந்த சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க, இழப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு தானே தவிர நமக்கு கிடையாது அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு துரோகம் பண்ணி ஏமாத்திட்டு போன அவங்களே சந்தோஷமா இருக்கிறப்போ நாம ஏன் நம்மளுடைய வாழ்க்கைய கஷ்டப்படுத்தி வீண்படுத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடச்சே இவன் பண்ணிட்டு போன துரோகத்துக்காக நம்மளுடைய வாழ்க்கையவே நம்ம வீணாக்கிட்டோமே அப்படின்னு நமக்கே நம்ம மேல ஒரு சின்ன கோபம் இருக்கும். அதனால அடுத்தவங்களை நினைச்சு கவலைப்படாம நம்மளுடைய வாழ்க்கைய நாம சரியா வாழணும். சோ நம்மளுடைய வாழ்க்கையில நாம யாரையுமே நம்பவே கூடாது முழுசா. ஏன்னா இங்க துளி கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம நிறைய பேர் துரோகம் பண்றதுக்கு கத்துக்கிட்டாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய மனுஷங்க. அதனால நம்ம எதிரில நிக்கிறவன் எல்லாருமே நமக்கு எதிரியும் கிடையாது, நம்ம தோள்ல கை போடுறவன் எல்லாருமே நமக்கு தோழனும் கிடையாது. சோ இதை யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ அவன் வாழ்க்கையில துரோகத்தினுடைய வழிய கட்டாயமா அனுபவிக்கவே மாட்டான். சோ ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நமக்கு துரோகம் பண்ணவங்க இங்க சந்தோஷமா இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கப்போ அதனால வலியையும் வேதனையும் நாம ஏன் தாங்கிட்டு இருக்கணும்? அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு மீதி இருக்கிற இந்த காலத்தை நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் மனசுல வச்சுக்கோங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.